சிம்ம ராசிக்கார அன்பர்களே ஆயுசுக்கும் நமக்கு தோல்வி மட்டும்தான்டா துக்கம் மட்டும்தான்டா எந்த ஒரு நல்லதும் நடக்காதுடா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள பூரா முழுக்க முழுக்க கஷ்டத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு வெளியே நடக்கணுமா தெரியக்கூடிய நபர்கள்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யார்கிட்ட எல்லாம் நெருக்கமாக முயற்சி பண்றாங்களோ யார்கிட்ட எல்லாம் நெருக்கமாகணும்னு ஒரு சில விஷயங்களை பண்றாங்களோ அந்த இடத்துல இவர்கள் வாழ்க்கையில ஒத்து போயிடுறாங்க யாராவது இந்த சிம்மராசிக்காரர்கள் யாரையாவது ஒருத்தவங்களை போய் பயங்கரமா நம்புறாங்க அப்படின்னா மட்டும் போதும் உடனே அவங்க கிட்ட இருந்து இவர்கள் கிடைப்பது ஏமாற்றம் மட்டுமே தாங்க நிச்சயமா ஏமாற்றம் தான் இவர்கள் என்னதான் மற்றவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்களே துன்பப்படுறாங்களே நம்ம அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு ரொம்ப கருதனையா ரொம்ப அவங்களுக்கு தேவையான உதவிகளை எப்போதுமே செய்வாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் என்னதான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை எப்போதும் செஞ்சாலும் இவர்களுக்கு யாரும் உதவி செய்ய முன் வருவதே கிடையாதுங்க இன்னைக்கு எடுத்து பாருங்களேன் இவங்க இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காங்க இல்ல படிக்க போறாங்க அப்படின்ற போது எந்த இடத்துக்கு போனாலும் சரி உதவி செய்யறதை இவர்கள் எப்போதும் நிப்பாட்ட மாட்டார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆனா இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அப்படி கிடையாது இவர்களுக்கு எதுக்கு நாங்க உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி தினாவட்டா பேசுறதும் இவர்களை காயப்படுத்துறதும் தான் செய்வாங்க மிகச்சிறந்த ஒரு விஷயம் இருக்குதுங்க இந்த சிம்மராசிமுடைய வாழ்க்கையில சிம்மராசிக்கார்கிட்ட வந்து ஒருத்தங்க ஒண்ணு கேட்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம் எப்ப என்கிட்ட வண்டி இல்ல இன்னைக்கு ஒரு வண்டியை தெரியாது இந்த வெளியே வரைக்கும் வேண்டியது இருக்கு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னு கேட்பாங்க அன்னைக்கு உங்களுக்கு முக்கியமான இடத்துக்கு வேலைக்கு போக வேண்டியது இருக்கு ஆனா அவங்க கேட்டுட்டாங்களே ஒரு நெருங்கிய நண்பர் ஒரு சொந்தக்காரங்க ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்கள ஒருத்தங்க அப்படின்ற போது ஒருத்தன் கேட்டுட்டாங்களே நம்ம எப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும் கேட்கறாங்க அப்படின்ற போது நம்ம கொடுத்துதானே ஆகணும் நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொன்னா தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்ன்ற அந்த ஒரு பெரிய மனசுன்னு பார்த்தீங்களா அதனால சரி எடுத்துட்டு போப்பா அப்படின்னு கொடுத்துருவாங்க இப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் திடீர்னு ஒரு நாள் இவருடைய வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு இல்லை இவருடைய வண்டி ஏதாவது காரங்களால வித்துட்டாரு இப்போ வண்டி இல்லாம இருக்காரு அவங்க வண்டி வாங்கிட்டாங்க அவங்கள்ட்ட போய் எனக்கு இந்த ஒரு பத்து நிமிஷம் அரண் நேரம் வண்டி தரையா அப்படின்னு வந்துரு அப்படின்னு கேட்பாங்க அவங்க அதாவது சிம்மராசிக்காரர்கிட்ட வண்டி வண்டி வாங்கும்போது ஒரு நாள் முழுக்க தேவைப்படும்ன்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஆனா இவங்க ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வண்டி கேட்டா கூட தர முடியாதடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இது வண்டிக்குன்னு சொல்லுங்க எந்த ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டாலும் சரி ஒரு உதவியாக ஒரு கைமாத்தா கொஞ்சம் பணம் கொடுப்பான்னு இவர்கள்ட்ட வந்து கேட்டு வெக்கமே வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா இவங்க கேட்கும் போது அதை கொடுக்க கூட மாட்டாங்க வாங்குறது பிரச்சனை இல்லை அது எல்லாருக்கும் கடன் பிரச்சனை வரும்போது ஒரு சில பண பிரச்சனைகள் வரும்போது தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு வாங்கிடுறது பிரச்சனை கிடையாது நல்ல விஷயம் தான் ஆனா அந்த ஒரு விஷயத்த திருப்பி கேட்கும் போது அதாவது கொடுத்த பணத்தையே உங்ககிட்ட திருப்பி கேட்கும் போது நீங்க கொடுக்க மாட்டேன் சீப்போ அப்படின்ற மாதிரி பேசினா அது எந்த விதத்துல ஆய்வு இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறையவே சிம்மராசினுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குங்க இவர்கள் நிறைய நம்புவாங்க இவங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கப்பா இவங்க நம்மளை எப்படி ஏமாத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தங்களை பயங்கரமா நம்புவாங்க அவங்களுக்காக உதவி செய்யணும்னா அவங்க வந்து கேட்டாங்கன்னா டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் உதவி செய்வாங்க ஆனா உதவி செய்யும் போது அவங்களுக்கு தெரியல இவங்க நல்லவங்கதான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவர்கள் உதவி செஞ்சுட்டாங்க இந்த சிம்மராசிக்கார்கள் ஆனா நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற மாதிரி இவர்கள் யாருக்காக தன் சேர்த்து வச்ச பணத்தை கூட எடுத்து கொடுத்தாங்களோ அதாவது சிம்மராசிக்காரர்கள் பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னாலே அது முக்கியமா தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் தன் பிள்ளைகளுடைய பழைப்பு பிள்ளைகளுடைய வேலை இது போன்ற விஷயங்களுக்காக தான் சேர்த்து வைப்பாங்க இந்த சிம்ம கணக்குன்னு எதுவுமே எடுத்து வைக்க மாட்டாங்க ஏன்னா இவங்களுடைய குடும்பம் ஏதாவது எனக்கு எனக்குன்னு எதுவுமே இல்லாம எல்லோருக்கும் கிடைக்கணும் மத்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் இப்படிப்பட்ட நபருடைய வாழ்க்கையில அதாவது இந்த செல்வம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர்கள் எப்போதுமே சேர்த்து வச்சிருப்பாங்க அனாவசியமான செலவுகள் எப்போதும் என்னைக்குமே பண்ண மாட்டாங்க இப்படி சேர்த்து வச்சிருக்கக்கூடிய செல்வங்களை திடீர்னு ஒரு ஆள் வந்து இப்ப எனக்கு தேவைப்படுது கொஞ்சம் தர முடியுமா கை மாத்தானா திருப்பி கொடுத்தல அப்படின்னு கேட்பாங்க சரின்னு அதையும் கொடுப்பாங்க கடைசியில அந்த ஒரு விஷயமும் திருப்பி கேட்டாலும் இவர்களிடம் கிடைக்காத அளவுக்கு தள்ளிப் போயிடுது தினமும் நித்தம் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைன்றது தான் இருக்கு என்னதான் இவர்கள் அதை சரி செய்ய நினைச்சாலும் என்னதான் இவர்கள் அதை மாற்றி அமைச்சிடணும் மாத்திடணும்னு நினைச்சாலும் வாழ்க்கையில மாறாத சில விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க எகத்தாளமாக பேசுவாங்க திமுறா பேசுவாங்க உங்களுடைய மனசை காயப்படுத்துகிற விதமா கூட பேசுவாங்க ஆனா உங்களுக்கான நீங்க யாருக்கு அதாவது உங்கள்ட வாங்கின செல்வத்தை திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நீங்க இருக்கீங்க அப்படின்ற போது இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்தை நினச்சி நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி நல்லதும் நன்மைகளும் நடக்கக்கூடிய காலங்கள் என்பது வந்துருச்சு இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருந்ததோ அது பெரிய கஷ்டங்கள் ஏற்படுத்திருக்கலாம் துன்பங்கள் ஏற்படுத்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய துன்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பின்வச்சு சுமந்துக்கிட்டு இருந்தாலும் சரி அது அனைத்தையுமே நீக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க பார்க்க போறீங்க சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படி நடக்க போகுது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது என்பதை பற்றி நாம் தலத்தில பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய நீங்கள் ஒரு புதிய நம்ம நீங்க போதும் மறக்காம பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்கார நண்பர்களே முதலாவது மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வேலைக்கு போனாலும் இல்ல ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போனாலும் சரி அதை நம்பி முழுமையான மனசோடு போவீங்க ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா நீங்க எந்த ஒரு காரணத்துக்காக அங்க போனீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாமலே போயிடும் இது வரைக்குமே இந்த சிம்மராசிக்கார்கள் எந்தெந்த விஷயத்த ஆசைப்படுறாங்களோ எந்தெந்த விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்களோ அது கடைசி அவர்களுக்கு கிடைக்காம தாங்க போயிருக்கு இன்னை அளிக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக அமையும் இந்த ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டு இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் எடுத்துக்கணும் தன்னுடைய வாழ்க்கையை சொந்தமாக முயற்சி பண்ணீங்களே அப்போல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இது இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லைங்க நினச்ச விஷயம் கிடைச்சதுன்னா சந்தோஷம்னா யாருக்குதான் சந்தோஷம் அப்படின்னு கேட்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இவர்கள் எந்த ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாலும் சரி ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டுக்காக சொல்லலாம் இவங்க ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க இல்ல ஒரு முட்டை சாப்பிடணும் நினைக்கிறாங்க இல்லை ஒரு சிக்கன் இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிட நினைக்காங்க என்ன சாப்பிட நினைச்சாலும் சரி இல்லை இதை வாழ்க்கையில் வேணும் இது எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் இது ஒரு இது எனக்காச்சும் எப்படியாச்சும் கிடைக்குமா அப்படின்னு எந்த ஒரு விஷயத்த பொருள் மேலையாக இருக்கலாம் இல்லை ஒரு உணவு எதுவாக இருந்தாலும் சரி எது மேலே ஆசைப்பட்டாலும் இவர்களுக்கு அது கிடைக்காது இவங்களுடைய வீட்டில் அந்த ஒரு பொருளும் இருக்கும் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு சேவ பயிற்று அணிந்துருக்காங்கப்பா கொஞ்சம் போல ஒரு கைப்பிய அளவுக்கு சேவ் இருக்கு நமச்சர் ஏதோ ஒன்று இருக்கு அப்படி இருக்கும்போது அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி எனக்குதான் வேணும் அப்படின்ற மாதிரி நான் சாப்பிடலாம் இருக்குமே அப்படின்ற மாதிரி இதை சேவுக்காக சொல்ல மொத்தமா ஒரு போட்ல சொல்றோம் சரிங்களா இப்ப இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருக்கலாம் இல்ல சாப்பாடு இருக்கலாம் அது எனக்குதான் கிடைக்கணும்னு எடுக்கலாம்னு போவாங்க ஆனா அங்க இருக்கக்கூடிய இவருடைய சகோதரர்கள் இல்ல சகோதரிகள் இவர்களிடம் இருந்து தட்டி பறிச்சிருவாங்க இவர்கள் கிடைச்சாலும் கூட இவர்களுக்கே கிடைச்சாலும் கூட அது அவர்களால எடுத்துக்கொள்ள முடியாது ஏன்னா தன்னுடைய தம்பி அழுகுறான் தன்னுடைய சகோதரி அழுதுறா அப்படின்ற போது அவங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு கொடுத்துருவாங்க ஆனா இவர்களுடைய அழுகையை பற்றியும் இவர்கள் கண்ணீர் வராங்கன்ற பற்றியும் யாருக்குமே கவலை கிடையாது இந்த சிம்மராசிக்கார்கள் என்னமா பண்ணிட்டு போறாங்க நமக்கான வந்து அப்படின்னு விட்டுருவாங்க ஆனா இந் சிம்மராசிக்கார்கள் முன்பு மற்றவர்கள் யாராவது அழுதுட்டா போதும் உடனே இவர்களுக்கு மனசு அப்படின்னு நொந்து போயிடும் சரி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க மற்றவர்களை காயப்படுத்தி என்னைக்குமே இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அது வேணும் இது வேணும் நினச்சிட்டே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க யாரையுமே காயப்படுத்தாம உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலையில முன்னேற்றங்கள் என்பது இருக்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீத்தோ ஏதாவது ஒரு பிரச்சனையும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு வேலைக்கு போனாலே வேலைக்கு போகணுமா வேலையை விட்டு நின்றுலாமா அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய மனசு யோசிக்கமே தவிர வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இப்போ வரைக்கும் உங்களுடைய மனசுல தான் தொடுதல் தவிர போகணுன்ற ஆசை இல்லை அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல இருந்து இனி மாற்றங்கள் ஏற்படும் வேலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் நீங்கள் இதற்கு முன்பு வேலைக்கு போகிறீங்க அப்படின்ற போது அந்த இடத்துல தேவையில்லாத சில நபர்களுடன் சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் இதுநாள் வரைக்கும் தள்ளப்பட்டீங்க அங்கே போனாலே அங்கே இருக்கக்கூடிய நபர்களுடன் தேவையில்லாமல் சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வேலைக்கு போகும்போது அங்கே சண்டைகள் சண்டை போன்ற பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் மன நிம்மதியோடு வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பீங்க உங்களை போட்டு கொடுத்து நிறைய நபர்கள் பேர் வாங்கியிருக்காங்க ஒரு சில நபர்கள் உங்களை போட்டுக் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்காங்க ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் மாறும் உங்களை வச்சு யாருமே நீ முன்னேற மாட்டாங்க நீங்க வேலை செய்யறீங்களா மற்றவர்கள் கஷ்டப்படுறாங்களோ அவங்களும் முன்னேறுவாங்க யார் மீதும் பொறாமைப்படாத எண்ணங்கள் என்பது உங்களை சுற்றியும் இருக்கும் நீங்களும் அப்படிதான் இருப்பீர்கள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில திருமண பந்தம் அப்படின்ற ஒரு விஷயம் அமையவே இல்லைங்க நீங்களும் எவ்வளவு நாட்களாக கொண்டு தருறீங்க பசங்களையும் தருறீங்க ஆனா அந்த ஒரு விஷயம் அந்த ஒரு வாய்ப்பு அந்த ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கறத உங்களுக்கு அமையாம பல நாட்களாக கஷ்டப்பட்டிருக்கீங்க ஏன்னா திருமண வாழ்க்கை இல்ல திருமணமே அமையல அப்படின்ற போது பாக்குறவங்க எல்லாருமே இவங்களை கேலி பண்றது கிண்டல் பண்றதுன்னு எல்லா விதத்துலயுமே அசிங்கப்படுத்துவாங்க இவர்கள் என்னதான் நல்லவங்களாகவே இருந்தாலும் இது ஒரு விஷயம் இல்லையா ஒரு பெண்ணா இருந்தா இவர் இந்த பெண்ணுக்கு ஏதோ தோஷம் இருக்கு இந்த பெண்ணுக்கு கல்யாணம் இருக்குன்னா கல்யாணமான பொண்ணு பையனே ஏதாச்சும் இறந்துவாங்க அப்படின்ற மாதிரி வாட்டிகாலையை கொன்றுவாங்க இதேக்கு பையனுக்கு இருக்குன்னா பையனுக்கும் இதே மாதிரி தோஷம் இருக்கு இந்த மாதிரி யாரு அந்த அந்த தோஷம் இருக்கு இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லி சொல்லியே அவருடைய மனசை ஒன்றும் இல்லாமல் உடச்சிட்டு போயிட்டு போய்கிட்டே இருப்பாங்க ஆனால் கடைசி வரைக்கும் இவங்களுக்கு திருமணமாகாமே இருந்துச்சு இவ்வளவு வரைக்கும் இப்படிப்பட்ட எந்தெந்த வாயெல்லாம் உங்களை தப்பா பேசி தவறலா பேசி உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி சொல்லி உங்களுடைய மனசை உடைச்சார்களோ அவர்களுடைய இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க இதற்கு முன்பு வரைக்கும் மாறாத பழ விஷயங்கள் மாறாரிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தை காணக்கூடிய நாட்களாக தான் இனி இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை பார்த்துருப்பீங்க பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறி திருமண வாழ்க்கையோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க முன்னெல்லாம் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில ஒருத்தங்கிட்ட போய் பேசினா போதும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் எந்த அளவுக்கு கேவலமா பேச முடியுமோ எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ பரத்திடுவாங்க இவங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க ஆனாலும் கூட மற்றவர்கள் முன்பு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வைக்க வேண்டிய நிலைமைக்குதான் தள்ளப்படுவாங்க இதற்கு தீர்வே கிடையாதானு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது ஆனா நித்தம் யோசிச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகளும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டமும் தான் வந்துட்டு இருக்கும் அதற்கான முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசனுடைய வாழ்க்கையில இருக்கும் நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் பார்த்தவங்களுடைய வாழ்க்கையில பயந்தீங்களோ எந்த ஒரு விஷயமெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணும் இல்லாம ஆக்கியவங்கள ரொம்பவே காயப்படுத்தி கஷ்டப்படுத்துச்சு அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் மாறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் துன்பத்தை கண்டு இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க வேதனைகளும் பற்றிருக்கீங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் நீங்க நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் உங்க வாழ்க்கையில குழந்தைகள் பிள்ளைகள் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய கஷ்டங்களை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி காணாமல் போய் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளையும் நீங்க எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது யாராக இருந்தாலும் சரி உங்க மேல அன்பு காமிப்பாங்க பாசம் காமிப்பாங்க தவிர விரோதத்தையோ இல்ல துன்பத்தையோ இல்ல கஷ்டத்தையோ உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதற்காக எல்லோரும் சேர்ந்து உதவி செய்வாங்க உங்களுக்கான விஷயங்களை செய்வாங்க அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும் இரண்டு நாள் வரைக்குமே